கடன் பிரச்சனை இருக்கு, தீராத துன்பம் இருக்கு, தடைகள் இருக்கு, செய்யும் தொழில்ல விருத்தி இல்லை, இப்படி நிறைய இருக்கு. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். குலதெய்வ பானை இன்னைக்கு வந்து நிறைய பேரு நிறைய வாங்கிட்டே இருக்கக்கூடியது இந்த குலதெய்வ பானை. இந்த குலதெய்வ பானை வீட்டுல வச்சதுக்கு அப்புறம் உடனே அவங்க அடுத்து ஆர்டர் போடுறது கந்திஷ்டி இயந்திரம் தான். இது ரெண்டும் தான் தொடர்ந்து வந்து பல மக்கள் இன்னைக்கு ஆர்டர் போட்டு வாங்கி அதற்குரிய பலனும் வந்து எண்ணி ரெண்டே நாளையில கிடைக்குதுமா, வந்து மறுநாளே எங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் கிடைச்சது, வீட்டுல இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் நடந்தது, இந்த ஒரு சகனங்கள்லாம் எங்களுக்கு தென்பட்டது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் பகிர்ந்துகிட்டே இருக்காங்க. அந்த வகையில இந்த குலதெய்வ பானை குலதெய்வம் தெரிஞ்சாலும் வைக்கலாமா, தெரியாட்டி வைக்கலாமா, இல்ல என்ன மாதிரி அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு விளக்கப்பதிவா கொடுத்துடலாம். அதாவது இங்க இருக்கக்கூடிய மொத குலதெய்வ பானையை நான் காமிச்சிடுறேன். இதுதான் குலதெய்வ பானை. இந்த குலதெய்வ பானை குலதெய்வம் இருந்தா வைக்கலாமா இல்லாட்டி வைக்கலாமாங்கிறது முதல் டவுட். இருந்தாலும் இல்லை என்றாலும் வைக்கலாம். உங்க எல்லாருக்குமே தெரியும், குலதெய்வம் இருந்தாலும் வீட்டுல வந்து அனுகிரகம் இல்லை, கடன் பிரச்சனை இருக்கு, தீராத துன்பம் இருக்கு, தடைகள் இருக்கு, செய்யும் தொழில்ல விருத்தி இல்லை, இப்படி நிறைய இருக்கும். ஏன்னா அந்த குலதெய்வம் அந்த வீட்டுல நின்று பேசல அப்படின்னு அர்த்தம். குலதெய்வத்தினுடைய அருள் ஒரு வீட்டுல இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டுல எந்த பிரச்சனைகளையும் அவங்க தாங்கிட்டு நமக்கு குறைச்சு கொடுப்பாங்க. நம்மளுடைய கர்மானால ஒரு பெரிய துன்பம் வருது அப்படின்னு சொன்னா கூட அதை குறைத்து கொடுக்கக்கூடிய தன்மை குலதெய்வத்திற்கு முதல்ல இருக்கு. ஆக குலதெய்வம் அந்த வீட்டுல பேசல, ஒரு வாடகைக்கு இருப்போம், ஒரு ஒரு ஒத்தி வீடா இருப்போம், இல்ல நம்ம தங்கி இருக்கிற சொந்த வீட்லயே கூட ஏதோ ஒரு ஒரு அமைப்புனால நமக்கு தெய்வம் பேசல அப்படின்னு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த பானை தாராளமா வாங்கி வைக்கலாம். அந்த தடைகளை உடைத்தெறிந்து இந்த ஒரு பூஜை செய்து அனுப்பப்பட்ட இந்த ஒரு தெய்வ பானை வீட்டிற்கு வரும்போது உங்க குலதெய்வத்தை கையோடு அழைத்து கொண்டு வீட்டுல தங்க வச்சிடும். அதற்கு பிறகு எந்த ஒரு தீமைகளையும் அந்த வீட்டுக்குள் அண்ட விடாது. அதுக்கு நான் கேரண்டி. சரியா? இது ஒரு வகை. அடுத்து இதுலயே வந்து அடுத்து ஒரு வகை, இந்த இரண்டாவதாக இருக்கக்கூடிய அதுல இருந்து கொஞ்சம் அளவான பானை. அடுத்து இது ஒரு முறை. இதுல வந்து வேற வேற மாதிரி என்னம்மா அப்படின்னு எல்லாம் இல்லை, எல்லாத்துலயும் ஒரே அமைப்பு தான் நம்ம வச்சிருக்கோம். சரியா? வாங்கக்கூடிய நபர்களுக்காக ஒரு ஒரு வகையாக இருக்கு. சரியா? இது ஒரு குலதெய்வ பானை. அடுத்து லாஸ்டா இந்த ஒரு அமைப்புலையும் நம்ம வச்சிருக்கோம். ஏன்னா சாதாரணமா ரொம்ப எளிமையானவர்கள் கூட இதை வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எல்லா வகையிலையுமே வந்து நம்ம ரெடி பண்ணி யாகத்துல வச்சு பூஜை செஞ்சு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுல தீராத கடன் பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனைன்னு இல்லை, இங்க பிரச்சனைன்னு வந்துட்டாலே குடும்பத்துல நிறைய இருக்கு, தடைகள் இருக்கும், குழந்தை பாக்கியத்துல கை வச்சிடும், திருமண வரத்துல கை வச்சிடும், நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் எதுல வேணா கை வைக்கும், நம்மளுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அப்படிங்கிற இடத்துல குலதெய்வம் பேசுது அப்படின்னா அந்த தடைகளை எல்லாம் நிவர்த்தி ஆயிடும். அந்த குலதெய்வத்தினுடைய அந்த அருள் அங்க இல்லை அப்படிங்கிறதுலதான் இந்த செயல்பாட்டுக்காக தான் நம்ம வந்து இந்த பானைகளை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த கீழ்காணும் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு எந்த பானை வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வாங்கிக்கோங்க. இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. ஆக குலதெய்வம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாலும் கஷ்டப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பானை வாங்கி கொள்ளலாம். குலதெய்வம் தெரியாதுமா அப்படின்னு சொன்னாலும் இந்த பானை வாங்கி செல்லும் போது குலதெய்வத்தை நமக்கு கண்ணுக்கு தெரியவும் படுத்தி அந்த குலதெய்வத்தினுடைய அருளையும் நம் வீட்டுக்கு கொடுத்து நம்ம கஷ்டங்களை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமையும் தன்மையும் இந்த குலதெய்வ பானைக்கு இருக்கு. ஆக உங்க சந்தேகம் இப்போதைக்கு நிறைவேறி இருக்கும். இன்னும் வேற வேறமான சந்தேகங்கள் இருந்தாலும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டுட்டு நீங்க வாங்கி கொள்ளலாம். சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.